கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாக உங்களை வாழ்த்தி வருகிறேன். சகரியா அதிகாரம் 2 வசனம் 3. உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணிகளை தொடுகிறான். எவ்வளவு பாசம் வைத்திருக்கிறார் பார்த்தீங்களா? நம்ம கர்த்தர் நம்மளை கண்மணிகளாக வைத்திருக்கிறார். யாராவது நம்மளை தொடும் பொழுது அவர் பார்த்து அமர்ந்திருக்கிற தெய்வம் அல்ல, நமக்காக வழக்காடுபவர், நியாயம் செய்யும் நல்ல தேவனாக இருக்கிறார். நம்மளை இந்த காரியம் அசைக்கும் முன்பதாகவே அவர் அதை அறிந்திருக்கிறார். எப்பொழுதும் நம்மளை கவனிக்கிறவராக இருக்கிறார். உங்களை எதிர்த்து எத்தனையோ பேர் வரலாம், உங்களை புரிஞ்சுக்கிறாதவங்க இருக்கலாம், உங்களை கஷ்டப்படுத்துகிறவங்க இருக்கலாம். அவங்க மத்தியில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் கஷ்டத்தை அனுபவிக்கலாம். நான் என்ன செய்ய போகிறேன், இந்த கஷ்டம் என்ன தொடருமா, எப்பொழுது முடிவுக்கு வரும் என்று கவலையோடு கண்ணீரோடு நீங்கள் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், உன்னை தொடுகிறவன் என் கண்மணிகளை தொடுகிறான். இன்று முதல் உங்கள் பட்சத்தில் இருந்து நியாயம் செய்கிறவர்களாக இருக்கிறார். நாம் சண்டை போடுகிறதையோ வழக்காடுகிறதையோ அவர் விரும்பவில்லை. அவர் நமக்காக வழக்காடி ஜெயத்தை பெற்றுக் கொடுக்கும் நல்ல தேவன். கண்மணி போல் என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறிந்தென்னை நினைப்பவரே, கண்மணி போல் என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறிந்தென்னை நினைப்பவரே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.